Praise the Lord. யாரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்து. இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு. இயேசு ஜனங்களை அனுப்பிவிடுகையில் தம்முடைய சீஷர்கள் படகில் ஏறி தம்முக்கு முன்னே அக்கரைக்கு போகும்படிக்கு அவர்களை துரிதப்படுத்தினார். அவர் ஜனங்களை அனுப்பிவிட்ட பின்பு தனித்து ஜெபம் பண்ண ஒரு மலையின் மேல் ஏறி சாயங்காலமான போது அங்கே தனிமையாய் இருந்தார். ஜனங்களை அக்கரைக்கு போகும்படி துரிதப்படுத்தி விட்டு இயேசு பிதாவோடு தனித்திருந்தார் சாயங்காலம் வரைக்கும். இங்க பாருங்க, ஒரு காரியத்தை கர்த்தர் துரிதப்படுத்துறாருன்னா ஒரு நோக்கத்தோடு தான் செய்யறார். உங்க வாழ்க்கையில எது செஞ்சாலும் நோக்கத்தோடு தான் செய்வார். இயேசு அவங்களை அனுப்பி விட்டார், துரிதப்படுத்தி அக்கறைக்கு போங்கப்பான்னு ஃபோர்ஸ் பண்றார். ஏன் துரிதப்படுத்துறார்? அவர் பிதாவோடு தனித்திருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாகுது. என்னதான் நீங்க எவ்வளவு அலுவலா இருந்தாலும் தேவனோடு தனித்திருந்தீங்கன்னா தனித்திருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் பாருங்க, தண்ணி மேல நடப்பீங்க. பிதாவோடு தனித்திருந்தவர் தண்ணீரின் மேல் நடந்தார். பாருங்க, பிதாவோடு தனித்திருந்த இயேசு அடுத்த கட்டத்தையே, அடுத்த கட்டத்தின் ஸ்டெப் பாருங்க, சூப்பர் நேச்சுரல் ஸ்டெப்பா இருக்கு. நீங்கள் தேவனோடு தனித்திருந்தால் அடுத்து பெரிய காரியத்தை செய்வீங்க. ஆண்டவரோடு தனித்திருக்கிறவன் அவன் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்வான். தண்ணீர் மேல் நடந்தார். பிதாவோடு தனித்திருந்தார் இயேசு, தண்ணீர் மேல் நடந்தார். தனிமையாய் பிதாவோடு இருந்தார், தண்ணீரின் மேல் நடந்தார். பாருங்க, தேவனோடு தனித்திருந்தார் நீங்க நினைச்சு பார்க்காத அற்புதங்களை கர்த்தர் உங்களை கொண்டு செய்வார். உங்க வாழ்க்கையில இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை நடப்பிக்கும்படி கிருபை தருவார். இன்னைக்கு ஆண்டவரோட ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. I am very busy brother, morning வேலைக்கு போனா நைட் தான் வருகிறேன், too much of work, lot of commitment, எல்லாம் கரெக்ட். கொடுத்தது கர்த்தர், மறந்துடாதீங்க. எல்லாம் கரெக்ட், அத்தனையும் கொடுத்தது கர்த்தர். வேலை எல்லாம் வெட்டியா வீட்டுக்குள்ள உட்கார்ந்து தலையை சொரிஞ்சுட்டு உட்கார்ந்து இருக்கிற ஆட்கள் பல பேர் இருக்கிறாங்க. சாரி டு ஷேர், உங்களை பிஸியா வச்சிருக்கிறான்றதுக்காக நீங்க ஆண்டவர் தேடாம இருந்துடாதீங்க. நீங்க போகிற பாதையிலையாவது கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணிட்டே போங்க, பாடிட்டே போங்க, ஜெபம் பண்ணிட்டே போங்க, அந்நிய பாஷை பேசிக்கிட்டே போங்க. இந்த நாள் உங்களுக்கு ஜெயமா இருக்கும், வெற்றியா இருக்கும். சைட்டனுடைய பிளான்ஸ் எல்லாம் கர்த்தர் கிழிச்சு குப்பையில போடுவார். தேவனோட தனித்திருங்கள், உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதம் நடக்கும். Take this prophetic word. வானம் திறக்கப்படுது, வியாதி சுகமாகுது, ஒரு அற்புதம் நடக்கிறத பாக்குறேன். இயேசு நாமத்துல தொட்டு அற்புதம் செய்கிறார். Thank you Lord. பரலோகம் திறக்கப்பட்டதற்காக நன்றி. Thank you Lord, நன்றி செலுத்துகிறேன். இன்னைக்கு இன்றை பார்த்து கொண்டிருக்கிற தங்கச்சி கலை செல்வி, உங்களுக்கு ஒரு அற்புதம் காத்திருக்கிறது. Thank you Lord. சகோதரன் ஆல்பர்ட் மேல் உடைய கரம் தொட்டதற்காக ஸ்தோத்திரம். உங்கள் கண்கள் அதிசயங்களை காணும். உங்களை தொடுகிறார், தொடுகிறார் மகனே, அற்புதத்தை பார்ப்பீங்க. பிறந்தநாள் திருமணம் காண்கிறவர்களை இயேசு தூதனை அனுப்பி ஒரு காரியத்தை செய்கிறார். Take this prophetic word. Amen, amen, amen. God bless you.